ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கே வந்திருக்கேன்டா சவுதி அரேபியாவில் தடிக்கின்ற பார்க்குக்கு வந்திருக்கோம். என்ன அழகாக நீர் ஓட்டமெல்லாம் ஓடிட்டுருக்கு பாருங்கள். இது புதுசாக செஞ்சிருக்காங்க. இந்த சவுதி அரேபியாவில் வந்து இது புதுசாக செய்யப்பட்ட பார்க். ரியாத்துலேருந்து 90 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்குது. தடிக்கின்ற ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. மிச்சம் அழகாக செஞ்சுருக்காங்க இந்த பார்க்கு, ரொம்ப செலவு பண்ணி. ஆனால் தண்ணியெல்லாம் எப்படி ஓடுது பாருங்கள். இந்த மலை உச்சியிலேருந்து வாட்டர் ஃபால் அந்த மோட்டர் வச்சு அந்த தண்ணியை ஊற்றி கீழால் ஓட விட்டுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஆனால் மேலே நாங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மேலே தான் போகிறோம். இப்போ இந்த பார்க்கை பார்த்திங்கன்னா மலை உச்சியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அங்கே பக்கத்தில் முன்னாடி கடைகள் அது இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு சில்ட்ரன் பார்க், அதாவது ஒரு குழந்தைகளை கொண்டு வந்தால் விளையாடக்கூடிய இடமாகவும் அமைச்சிருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு நீரோட மாதிரியே செஞ்சுருக்காங்க. கல்லெல்லாம் போட்டு இயற்கையாக செய்யப்பட்ட ஒரு பார்க் தானே இது. அந்த முன்னுக்கு பார்த்திங்கன்னா அதில் தான் குழந்தைகள் விளையாடுற இடம் இருக்குது. கீழே நாங்கள் இப்போ போயிட்டுருக்க மலைக்கு மேலே போயிட்டு அந்த விஷயங்களை காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே பார்த்திங்கன்னா கீழே நிறைய மரம் இருக்குது, மேலேயும் மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் என்ன பாருண்டாலும் அதை கீழே உட்கார முடியும். நம்ம குழந்தைகளை கூட்டிக்காந்தா குழந்தைகள் டைம் பாஸுக்காக இது ஒரு சிறந்த ஒரு பார்க்கு மாதிரி அமைச்சிட்டு வடிவமைச்சிருக்காங்க. இந்த பார்க்கை பார்த்திங்கன்னா சும்மா ஜாலியாக வந்து சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இங்கேருந்து சும்மா ஜாலியாகிட்டு போகலாம். குழந்தைகளை கூட்டிக்காந்தா விளையாட இடம் இருக்குது. இந்த பார்க்கில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்ற எந்த ஏற்பாடும் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா இப்படி மேலே போயிட்டு அங்கே மேலேருந்து அந்த இயற்கையை பார்க்கலாம். இந்த மேலேருந்து பார்த்தா நமக்கு முன்னாடி ஒரு பெரிய கொடியெல்லாம் வச்சு கொஞ்சம் அழகாக செஞ்சிருக்காங்க. இது நமக்கு இந்த சைட்டில் வந்து போக முடியாது, சருகலாக இருக்குது. ஆனால் இங்கே வச்சுருக்காங்க ஏணிப்படி மாதிரி செஞ்சுருக்காங்க அங்கே மேலே போகிறதுக்கு. இப்போ நமக்கு இந்த வலது பக்கமாக கொஞ்சம் ஏணிப்படி மாதிரி வச்சுருக்காங்க. இது தண்ணி ஓடுறதுக்காக இந்த ரூட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து தண்ணி ஓடுற அந்த இயற்கை மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த படியில் தான் ஏற போகிறோம். நம்ம இந்த படியில் ஏறிட்டு மேலே போக போகிறோம். மேலே போயிட்டு அதில் இயற்கை, அதில் செயற்கை அழகு, இயற்கை அழகுன்னு சொல்ல முடியாது, ஆனால் செயற்கையாக அழகாக செஞ்சுருக்காங்க, இயற்கை மாதிரியே. ஆனால் சூப்பராக செஞ்சுருக்காங்க. நம்ம மேல் வரைக்கும் இப்போ போக போகிறோம். மேலே போயிட்டு சில விஷயங்களை நம்ம காட்ட போகிறோம்.
அப்போ மேலே போகிறண்டாலும் கொஞ்சம் படிக்கட்டு அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏறித்தான் ஆகணும். ஏறி போகலாம். போயிட்டால் மேலே இருந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் போல் தெரியுது. ஆனால் மேலே இருந்து பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள், கீழே கீழே எடுத்து காட்டுறோம் பாருங்கள். ஆனால் நல்லா இருக்குது. ஒரு டைம் பாஸுக்கு யாராவது பெருநாள் லீவு அப்படி ஃபேமிலியோடு இருக்கிறவங்க இங்கே வந்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுறண்டா இங்கே வரலாம். இது ஒரு ஃபேமிலிக்கான நல்ல சிறந்த இடமா இருக்குது ஃபேமிலியோடு இருக்கிறதுக்கு. ஆனால் அழகான ஒரு இடம். நம்ம ஃபேமிலியாக வந்து உட்காந்துட்டு போகிறதுக்கு ஒரு சிறந்த இடமா இருக்குது. நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலியெல்லாம் இங்கே சவுதியில் இருந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்து இங்கே வந்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு போகலாம். எனி டைம் ஓப்பன், எந்த கட்டணமும் இல்லை, ஃப்ரீ தான். நம்ம விரும்பின டைமுக்கு வரலாம், விரும்பின டைமுக்கு போகலாம். எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே அழகான ரம்மியமான ஒரு இடம், சிறப்பாக இருக்குது. நம்ம மேல் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ மேல் வரைக்கும் வந்தாச்சு. உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நல்லா தான் இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. இந்த விழுற தண்ணி இங்கே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே இங்கேருந்து தான் அந்த தண்ணி விழுகுது, விழுந்து அப்படியோ கீழே போயிட்டு இருக்குது, அப்படியோ கீழே ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கத்தில் ஒரு வழி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒப்போசிட்டில் அந்த பக்கமும் ஒரு வழி வச்சுருக்காங்க. நம்ம ஏறிக்கிட்டு போகலாம். இந்த மலைக்கு கீழேயும் நம்மளால் போய் அந்த தண்ணியில் கை கால் கழுவ முடியும். இந்த நம்ம இந்த பக்கம் வலது பக்கம் வந்தோம்னா நமக்கு அந்த உட்கார்றதுக்கு ஒரு சில இடங்களை வச்சுருக்காங்க. இவிட இருந்து சாப்பிட முடியும். நம்மளுக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டாந்தால் சாப்பிட முடியும். இங்கே சமைக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் இந்த வந்து நம்ம இருந்து சாப்பிட்டு போகலாம். இந்த கூழ் காலத்துக்கு நல்ல சூப்பரான ஒரு இடம், நல்ல அழகான ஒரு இடம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்க, வந்து பாருங்கள். ரியாத்துலேருந்து கொஞ்சம் தூரம்தான், ஒரு 90 கிலோமீட்டர் அப்படி தான் வரும். வந்தீங்கன்னா உள்ளே வந்து நிற்கலாம். நான் வலைக்கு கீழே வந்தாச்சு. அதாவது தண்ணி ஓடுதும், தண்ணி மலையிலேருந்து பாயுது. அந்த மலைக்கு கீழே ஒரு குகை மாதிரி இருக்குது. இப்போ அதில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். சூப்பராக இருக்குது. இந்த மலையில் தான் அந்த செயற்கையாக செய்யப்பட்டது தான். அந்த மலையில் தான் வச்சிருக்காங்க. அந்த பைப் மூலமாக தான் அது வந்துக்கிட்டு இருக்குது அந்த தண்ணி.
மோட்டர் வச்சு அந்த மாதிரி செஞ்சு ஒரு செட்டிங்கில் தான் அந்த தண்ணி ஓடிட்டுருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு நமக்கு இயற்கை மாதிரியே இருக்கும். ஆனால் எந்த செயற்கையையும் வெளியில் நம்ம நின்று பார்க்க முடியாது. இந்த மலைக்கு மேலே போனால் அந்த பைப் செட்டிங்கை பார்க்க முடியும். ஆனால் இங்கே பார்த்தீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா சவுதியுடைய கொடியை ஒப்போசிட்டில் ஒரு மலையில் வச்சிருக்காங்க. நம்ம இந்த மலையில் நின்று பார்த்தா அந்த மலையில் இருக்கிற அந்த கொடி தெரியும் நமக்கு நல்லா. அந்த சவுதி அரேபியாவுடைய கொடியை அந்த மலையிலே அந்த ஒரு ஆடு மாதிரி வரைஞ்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இயற்கை மரமெல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம இப்போ அந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு பின்னாடி தெரியுது, இந்த மலைக்கு மேலே தான் தண்ணி வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அது செயற்கையாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி உயரத்தில் தான் இந்த மலையில் செட்டிங் பண்ணி செஞ்சிருக்காங்க. டோட்டலாகவே ஒரு 100 அடிக்கு உட்பட்டது தான் இருக்கணும். 100 அடிக்கு உட்பட்டது. நானும் நம்மளோட ஃப்ரெண்டும் வந்தோம் அப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு. நீங்களும் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு பார்க்கு உங்களுக்கு பார்க்கு போகணுன்ற ஒரு ஆசை இருந்தால் இந்த மாதிரி பார்க்குக்கு வாங்க. இது சூப்பராக இருக்குது. நாங்கள் பார்த்ததுல கொஞ்சம் அழகாகவும் அவுட்லேயும் இருக்குது இந்த பார்க்கு. வந்து நமக்கு சுற்றி முன்னாடி எந்த ஹவுசிங்கும் இல்லை, ஆனால் கடையெல்லாமே இருக்குது. நமக்கு தேவைப்பட்ட அத்தனையும் வாங்கலாம். இங்கே கொஞ்சம் பக்கத்தில் போனோம்னா தான் சிட்டி இருக்குது. ஆனால் இங்கே தேவைப்பட்ட நமக்கு அத்தனையும் வாங்கலாம். கார் பார்க்கிங் இருக்குது, செக்யூரிட்டி இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் பழைய அந்த சின்ன மாதிரி ரோட்டில் எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைண்டா அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். இது போன்ற வீடியோவில் உங்களுக்கு வேணும்னா நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் செகண்ட் பார்ட் வேணும்னா கமெண்டில் போடுங்க, எங்களுக்கு இதில் செகண்ட் பார்ட்டை போடுங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் வீடியோக்கள் உங்களுக்கு மேலும் மேலும் தேவைப்பட்டால், நமக்கு சவுதியுடைய இயற்கை அல்லது செயற்கை அழகான இடங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. Okay, bye.